நான் நூருல் பேசுகிறேன். இப்போ சொல்ல போகிற செய்தி ரொம்ப அவசியம். நம்மளுடைய வாக்குரிமையை பாதுகாக்கக்கூடியதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது சம்பந்தமானது. அதாவது நம்ம வாக்குரிமையை பறிக்கிறதுக்கான வேலைகள் நிறையவே நடந்துகிட்டு இருக்கு. எப்படி வந்து குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கோ அதே மாதிரி வாக்குரிமையை பறிக்கிறதுக்கான சட்டங்களும் அதுக்கான வேலைகளையும் மும்முரமாக தொடங்கி இருக்காங்க. அதுதான் வாக்காளர் அடையாள அட்டையோட ஆதார் அட்டையை இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்தரவு, ஒரு அதுக்கான பணிகளும் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. அதிராம்பட்டினத்துலையும் வீடு வீடாக போய் அதிகாரிகள் வந்து வாக்காளர் அடையாள அட்டையோட ஆதார் அட்டையை இணைக்க சொல்லி மக்களை வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை வந்து தமிழ்நாடு முழுக்கவே தமிழ்நாடு அரசும் நடத்திக்கிட்டு இருக்கு. இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டம், தேர்தல் சீர்திருத்த சட்டம். அது அடிப்படையில் இதை சொல்றாங்க. ஆனா மத்திய சட்டத்துறை அமைச்சர் வந்து ஆஹ் இது கட்டாயம் இல்லை, மத்திய மத்திய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து இது கட்டாயம் இல்லை, விருப்பப்பட்டவங்க இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்கே உள்ள அதிகாரிகள் வந்து இது ஏதோ கட்டாயப்படு கட்டாயம் மாதிரி மக்கள் கிட்ட பேசி அதை வந்து இணைக்கிறதுக்கான வேலைகளை தொடங்கி இருக்காங்க. நாடு முழுக்க இது நடந்துகிட்டு இருக்குது. ஆஹ் அதிராம்பட்டினத்துல இது சம்பந்தமான முகாம்கள் போடப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ வந்து இதை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இதுல வந்து வாக்குரிமை பறி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லல, ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமைச் செயலாளர், ஆஹ் மேற்குவங்க தலைமைச் செயலாளராக இருக்கிறவங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், எல்லாருமே உயர் பொறுப்புல இருந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க. அதாவது சிசிஜி அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது, கான்ஸ்டிடியூஷன் கண்டக்ட் குரூப். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறதுக்கான ஒரு ஒரு குழுமம். அந்த அமைப்பு வந்து அந்த அமைப்புல கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள், ஆஹ் இந்த மாதிரி ஒரு அதிகாரிகளை கொண்ட ஒரு முன்னாள் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழு. இவங்க வந்து வேளாண் சட்டம், சிஏஏ, உத்தரப்பிரே உத்தரப்பிரதேசத்தோட யோகி ஆதித்யநாத் அரசுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையுமே கடுமையா விமர்சிச்சு குரலை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. அதாவது மதசார்பின்மை, ஆஹ் அரசியல் அமைப்பு, கருத்துரிமை, மனித உரிமை, இதுக்கெல்லாம் எதிராக என்ன மாதிரியான சட்டம் வந்தாலும் என்ன மாதிரியான செயல்பாடுகள் இருந்தாலும் அதை கண்டிச்சு அறிக்கை வெளியிடுறவங்க, அதை எதிர்க்கக்கூடியவங்க. அவங்க வந்து இதை வந்து வன்மையா கண்டிக்கிறாங்க.
என்னன்னா, வாக்காளர் அடையாள அட்டையோட ஆதார் அட்டையை இணைக்கிறதுல ஆறு பாதகங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அதுல முக்கியமானதா இவங்க சொல்றது வந்து வாக்குரிமை பறி போயிரும்னு சொல்லிட்டு. இது சம்பந்தமா வந்து மேற்கு வங்கத்துடைய முன்னாள் கூடுதல் தலைமைச் செயலாளராக இருந்த ஐஏஎஸ் அதிகாரி கோ பால பாலச்சந்திரன் அவர் வந்து பேசியிருக்காரு பிபிசி தமிழுக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆதார் அடையாள அட்டைங்கிறது வந்து எந்த நேரத்திலயுமே ஒரு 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 அடையாளத்துக்கானது மட்டுமே தவிர அது வந்து ஒரு இந்தியாவோட குடிமகனுக்கான ஒரு சான்று கிடையாது அப்படிங்கிறத அந்த ஆதார் சட்டமே சொல்லுது. ரெண்டாயிரத்தி இரு பதினாறுல கொண்டு வரப்பட்ட அந்த சட்டமே சொல்லுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு குடிமகன், ஆனா வாக்காளர் அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் ஒரு குடிமகனுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். ஸோ ஆதாரோடைய தரத்தை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் அடையாள அட்டையோட தரத்தை விட கம்மி தான். அப்படி இருக்கும்போது ஆதார் அட்டையோட வாக்காளர் அடையாள அட்டையை இணைக்கிறதுங்கிறது ஒரு வழியை திறந்து விடும். எந்த மாதிரியான வழின்னா, வாக்காளர்களுடைய தகவல்களை ஆஹ் தனியார் நிறுவனங்களும் ஆஹ் அரசியல் கட்சிகளும் ஈஸியா, குறிப்பா ஆளக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவங்க, தேர்தல் ஆணையத்தை கையில வச்சிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க வாக்காளர்களுடைய தனிப்பட்ட மொபைல் நம்பர்ல இருந்து எல்லாத்தையுமே ட்ரேஸ் பண்ணிட முடியும், எடுத்துட முடியும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா, ஆதார் அட்டையில வந்து நம்மளுடைய ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பரை வச்சு நம்ம வந்து எது இதுல லாகின் பண்ணிருக்கோம், சோசியல் மீடியால நம்மளோட ஜிமெயில் எப்படி இருக்கு, ஜிமெயில் ஐடி என்ன, நம்மளோட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இதுல எல்லாம் இந்த நம்பரை வச்சு யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிட முடியும். அதை வச்சு நம்ம சோசியல் மீடியால, ஃபேஸ்புக்கில், ட்விட்டர், ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் எந்த மாதிரியான அரசியல் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கோங்கிறத வச்சு எந்த கட்சிக்கு நம்ம ஆதரவா இருக்கோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை அடிப்படையில ஆஹ் வீக்கான தொகுதிகளில் வாக்குரிமையை வந்து நீக்க முடியும், பறிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் இந்த மாதிரியான அச்சத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இது வந்து வெறும் அச்சம் மட்டும் கிடையாது, ஆஹ் ஒரு சில தகவல்களையும் அவர் சேர்த்து இதோட பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது ஆஹ் வாக்காளர் அடையாள அட்டையோட நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல சேர்ந்த நிறைய பேர், நிறைய பயனாளருடைய பேர் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி அதே மாதிரி ஆஹ் வாக்காளர் வாக்குரிமையும் பறிக்கப்படாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. அதே மாதிரி ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள்ல வந்து ஆஹ் சும்மா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஹ் இந்த மாதிரி வாக்காளர் அட்டையோட ஆதார் அட்டையை இணைச்சதுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான பேருடைய வாக்குரிமை வந்து பறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதாவது டபுள் ஓட்டர்ஸ், ஸோ டபுள் ஓட்டி சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு இடத்துல ஓட்டு போடுற மாதிரியான வாய ஆஹ் இதெல்லாம் இருந்துருச்சு இருந்திருக்குது. அதை சீர்திருத்தம் பண்றதுக்காக இதை பண்ணணும்னு கவர்மெண்ட் சார்பில் சொல்லப்படுது, தேர்தல் ஆணையம் சார்பில். ஆனா இதை பண்றது மூலமா ஒரு சை ஒரு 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 இடத்துல உள்ள வா வாக்குரிமையை மட்டும் பறிக்க முடியாது, எல்லா டோட்டலாவே எடுக்க முடியும். அதாவது இந்த உரிமையை அவங்களுக்கு இதை இணைக்கிறது மூலமா கொடுக்கும்போது மொத்தமாவே எடுக்கிற முடியும், அதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குதுங்கிறாரு. அதுக்கு உதாரணமா தான் ஆந்திரா, தெலுங்கானால நடந்த விஷயத்த சொல்றாரு. அதாவது இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, மாநில குடியுரிமை தகவல் மையத்துல உள்ள அந்த டேட்டாஸை வந்து தனியார் நிறுவனம் தான் நிர்வகிக்கிறாங்களாம். அப்போ அந்த தனியார் நிறுவனம் யார் சார்பில் உள்ளவங்க, யாரு, எந்த ஒரு நம்பகத்தன்மையும் கிடையாது. இந்த தனியார் நிறுவனம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். அது அந்த ஒரு அபாயமும் இருக்குது. அதே மாதிரி பி என் பானர்ஜி அப்படின்னு உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதிய நீதிபதி அவர் வந்து இதை வன்மையா எதிர்க்கிறாரு, கடுமையா எதிர்க்கிறாரு. உம் வாக்காளர் அடையாள அட்டையோட ஆதாரை இணைக்கிறது ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்கும். தேர்தல் நேர்மையா ச நடக்கிறதுக்கு நடக்கிறத மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த இணைப்பு ஆதார் வாக்காளர் அடையாள அட்டை இணைப்புக்கு இருக்குது அப்படிங்கிற அச்சத்தையும் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு. ஆஹ் இது வந்து சொல்லப்போனா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அதிராமணத்துல இந்த முகாம் நடத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சு அறிவிப்புலாம் வெளியிட்ட சமயத்துல நம்ம வந்து இதோடைய அபாயங்களை எடுத்து காட்டி அதை வந்து நிறுத்த வச்சோம். ஆனா இப்போ திரும்ப அந்த சட்டத்தோட வந்திருக்காங்க. உம் இந்த சட்டம் வந்து கட்டாயம் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இது கட்டாயமாக்குறதுக்கான வாய்ப்பு எப்போ அமையும்டா, அதிகப்படியான மக்கள் இதுல இந்த மாதிரி ஆதார் வாக்காளர் அடைய அடையாள அட்டையை இணைச்சிட்டாங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிறவங்களும் சேர்த்துருங்க, இணைச்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ முன்கூட்டியே நம்ம வந்து விழிப்புணர்வா இருந்து இதுல இருந்து நம்ம தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த செய்தியை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே பகிருங்க. வாக்குரிமையை பாதுகாப்போம்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.